Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான யுத்தம் தற்போது ஓய்ந்துள்ளது. ஆனால் அது தற்காலிக ஓய்வா அல்லது நிரந்தர ஓய்வா என்பதை இனிவரும் காலம்தான் தீர்மானிக்கும். இவ்வாறான நிலையில் இப்போது மற்றொரு போர் தொடர்பான பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகி அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதுதான் ரஷ்யா NATO நாடுகளுக்கு இடையிலான யுத்தம். அந்த வகையில் NATO நாடுகள் மீது ரஷ்யா எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்குள் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் மேற்கொள்ளலாம் என ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான ராணுவ புலனாய்வு அமைப்புகள் தகவல் வெளியிட்டுள்ளன. எனவே NATO நாடுகள் அந்த யுத்தத்தை எதிர்கொள்வதற்காக இப்போதே தயார் நிலையில் செயல்பட வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான பல ரகசிய நகர்வுகள் திரைமறைவில் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த யுத்தம் எப்படி நடைபெறும், இதன் உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பில் விரிவாக பார்ப்போமானால், NATO நாடுகளின் ஒன்றியத்தில் முப்பத்தி இரண்டு நாடுகள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலான நாடுகள் ஐரோப்பாவில் இருக்கின்றன. இவ்வாறான நிலையிலேயே ஐந்து வருடங்களுக்குள் NATO நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதலை மேற்கொள்வதற்கும் பெரும் படையெடுப்பு ஒன்றை மேற்கொள்வதற்கும் திட்டமிடுவதாக ஒரு அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. NATO நாடுகளின் ஒன்றியத்தில் முப்பத்தி இரண்டு நாடுகள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலான நாடுகள் ஐரோப்பாவில் இருக்கின்றன. இவ்வாறான நிலையிலே ஐந்து வருடங்களுக்குள் NATO நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதலை மேற்கொள்வதற்கும் பெரும் படையெடுப்பு ஒன்றை மேற்கொள்வதற்கும் திட்டமிடுவதாக ஒரு அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா இந்த யுத்தத்திற்கு எவ்வாறு தயாராகிக் கொண்டிருக்கின்றது என்று பார்த்தால், ஐம்பது லட்சம் ட்ரோன்களை ரஷ்யா இந்த யுத்தத்திற்காகவே தயாரித்துக் கொண்டிருப்பதாக புலனாய்வு தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனவே இந்த ஐம்பது லட்சம் ட்ரோன்களை ரஷ்யா தயாரித்து முடித்ததும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தாக்குதலை ஆரம்பிக்கலாம் என்பதே தற்போதைய செய்தி. எனவே இப்போது NATO நாடுகளுக்கு இது ஒரு சவாலாகவே அமைந்துள்ளது. ரஷ்யாவின் அதிரடியை தடுத்தாட வேண்டுமென்றால் NATO நாடுகளும் இப்போது ட்ரோன்களை உருவாக்குவதோடு ட்ரோன் ராணுவ படையையும் தயார்படுத்த வேண்டும். ஏனெனில் எதிர்காலத்தில் இடம்பெறவுள்ள யுத்தங்கள் எல்லாமே ட்ரோன்கள் மூலமாகவே இடம்பெறவுள்ளன. இந்த ட்ரோன் யுத்த கலாச்சாரம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது என்பது உண்மை. ரஷ்யா உக்ரைன் யுத்தத்திலேயே இந்த திட்டம் நன்றாகவே பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டுவிட்டது. அதாவது இந்த ட்ரோன்கள் எவ்வாறு செயலாற்றும், எப்படி தாக்குதல் நடத்தும், எவ்வாறான சேதங்களை ஏற்படுத்தும், எவ்வளவு தொலைவிற்கு பறக்க முடியும் மற்றும் இது எந்த சந்தர்ப்பத்தில் தோல்வியடையும் என்பது தொடர்பான அனைத்து விடயங்களும் திரட்டப்பட்டுள்ளன. எனவே ரஷ்யாவிற்கும் NATO நாடுகளுக்கும் இடையிலான அந்த பெரும் யுத்தம் இப்போது இருக்கும் திறனை விடவும் மேம்பட்ட தொழில்நுட்பத்துடனும் நவீன ரக ட்ரோன்களை பயன்படுத்தியுமே இடம்பெறும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. எனவே NATO நாடுகள் உடனடியாக பெரும் எண்ணிக்கையிலான ட்ரோன்களை, அதாவது ஒரு வருடத்திற்கு முப்பது லட்சம் ட்ரோன்களை உருவாக்க வேண்டும் எனவும் தங்களை தயார்படுத்த வேண்டும் எனவும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு ஆணையாளர் அண்ட்ரியஸ் குபிலியஸ் தெரிவித்துள்ளார். ஆகவே அனைத்து NATO நாடுகளும் உடனடியாகவே ட்ரோன் தயாரிப்பில் ஈடுபட வேண்டும் எனவும் வலியுறுத்தல் விடுத்துள்ளார். அதேவேளை தனியே ட்ரோன்கள் உருவாக்குவது மட்டும் இலக்கல்ல, அதனுடன் சேர்த்து அதனை இயக்குவதற்கான விமானியையும் தயார்படுத்த வேண்டும். மிக வேகமாகவும் துல்லியமாகவும் இயக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் கணிப்பின்படி ஒரு வருடத்திற்கு முப்பது லட்சம் ட்ரோன் தயாரிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. ஆகவே அதற்கு சமமான அளவிலேயே அதனை இயக்கும் விமானிகளும் பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு சவாலான விடயம். அதேவேளை அந்த ட்ரோன்களில் பொருத்தக்கூடிய ஆயுதங்கள், வெடிகுண்டுகள் என்பனவற்றையும் நுட்பமான முறையில் தயாரிக்க வேண்டும்.
இப்போது NATO வின் பக்கம் ஏன் ரஷ்யாவின் பார்வை திரும்பியது என்று பார்த்தால், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்தமைக்கு முக்கிய காரணமே உக்ரைன் எந்த நேரத்திலும் நேட்டோவுடன் அணி சேரலாம் என்ற அச்சத்தினால் தான். நேட்டோவில் சேர்ந்துவிடும் என்று ஒரு காரணத்திற்காக ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுப்பை மேற்கொண்டது என்றால் NATO மீது தாக்குதல் மேற்கொள்வது என்பது ஆச்சரியப்படக்கூடிய விடயமல்ல. இதில் இன்னும் ஒரு முக்கிய விடயத்தை நோக்கினால் ஆறு NATO நாடுகள் ரஷ்யாவை சுற்றி அதன் எல்லையில் அமைந்துள்ளன. Norway, Finland, Latvia, Estonia, Lithuania மற்றும் போலந்து ஆகிய ஆறு நாடுகளும் ரஷ்யாவின் நேரடி எல்லையில் இருக்கின்றன. எனவே முதலில் தாக்குதலுக்கு உள்ளாகும் நாடுகள் இவைதான் என சில கருத்துக்களும் சர்வதேச ரீதியில் வெளியாகியுள்ளன. இவ்வாறு இருதரப்பினருக்கும் இடையில் மிகப்பெரிய போர் வெடிக்குமாக இருந்தால் அது மூன்றாம் உலகப் போராகத்தான் இருக்கும். ஏனென்றால் NATO அமைப்பில் முப்பத்தி இரண்டு நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. எனவே இந்த முப்பத்தி இரண்டு நாடுகளும் தங்களின் படைகளை படைக்கலன்களை களத்திலிறக்கும். அத்துடன் முப்பத்தி இரண்டு நாடுகளுமே போர் பிரகடனம் செய்யும். போர் பதற்றம் என ஒரு பாரிய அதிர்வலைகள் ஏற்படும். அதேவேளை ரஷ்யாவிற்கு உதவிகளை வழங்கும் நாடுகளும் ரஷ்யாவிற்காக களத்தில் இறங்கும். எனவே இது ஒரு பெரிய உலக போராக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன என்றே கூற வேண்டும். இப்படியாக யுத்தம் ஆரம்பித்தால் ரஷ்யா NATO நாடுகளில் யாருடைய கை ஓங்கும், யாருக்கு என்ன சாதக பாதக நிலைமை இருக்கும் என்று பார்த்தோமானால் இப்போதைய சூழலில் ரஷ்யாவுடன் ஒப்பிடுகையில் NATO நாடுகள் பலமிக்கதாக இருக்கின்றன. அதாவது தொழில்நுட்ப ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் படைக்கலன் மற்றும் பலம் பொருந்தியதாக இருக்கின்றன. ஆனால் இங்குதான் ஒரு சவால் இருக்கின்றது. யுத்த களம் என்று பார்த்தால் ரஷ்ய ராணுவம் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர் யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த மூன்று வருடங்களில் அவர்கள் போர் அனுபவங்களை அதிகமாக பெற்றுக் கொண்டுள்ளனர். அதாவது ட்ரோன்களை பயன்படுத்துவது, ஆயுதங்களை பயன்படுத்துவது, யுத்த களங்களில் முன்னேறி போவது என அதிகளவான யுத்தகள அனுபவங்களை ரஷ்ய ராணுவம் பெற்றுள்ளது. அதேவேளை NATO நாடுகளை பார்த்தால் ஒரு சில நாடுகளுக்கு மட்டுமே இந்த யுத்த அனுபவம் என்பது இருக்கின்றது. அண்மைய காலங்களில் யுத்தம் இடம்பெற்ற நாடுகளுக்கு மட்டுமே இருக்கின்றது. நேட்டோவில் பல நாடுகள் யுத்த களத்திற்கு சென்றதே கிடையாது. யுத்த நகர்வுகளை முன்னெடுத்ததில்லை. இன்னும் கூறுவதானால் யுத்தம் என்றால் என்னவென்று தெரியாத நாடுகளும் இருக்கின்றன. அது மாத்திரமின்றி NATO நாடுகளில் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள ராணுவ வீரர்களுக்கு யுத்த அனுபவம் என்பதே இல்லை என்று கூறலாம். போருக்கான பயிற்சி பெற்றிருப்பார்கள், ஆனால் போர்க்களத்தை இதுவரை சந்தித்திருக்க மாட்டார்கள். எனவே ஒரு யுத்தம் ஆரம்பிக்குமாக இருந்தால் போர் அனுபவம் மற்றும் போர் அனுபவம் இன்மை என்ற இரு விடயங்களும் பெரும் தாக்கத்தை செலுத்தும் என்று எதிர்பார்க்கலாம். இவ்வாறான நிலையிலேயே ஐரோப்பிய ஆணையாளர் ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளார். NATO நாடுகள் உக்ரைனிடம் யுத்த பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி உக்ரைன் யுத்த களத்திற்கு அண்மையில் நேரடியாக சென்ற அவர் நேரடி யுத்த அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காக கள நிலைமைகளை அங்கிருந்தே அவதானித்து தகவல்களை சேகரித்துள்ளார். இந்த யுத்தத்திற்கு NATO நாடுகளும் தயாராகி வருவதாகவே தெரிகின்றது. ஏனெனில் இந்த நாடுகளில் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக இருக்கும் மிகப்பெரிய வல்லரசு நாடு பிரித்தானியா என்பது அனைவரும் அறிந்த உண்மை. ஆகவே தற்போது பிரித்தானியா பன்னிரண்டு யுத்த விமானங்களை பெற்றுக்கொள்வதற்கான முன்னேற்பாடுகளை மேற்கொண்டுள்ளது.
அந்த பன்னிரண்டு விமானங்களும் எஃப் முப்பத்தி ஐந்து ஏ ரக விமானங்கள் என்பதோடு அது குண்டுகளையும் சுமந்து செல்லக்கூடியவை என்றும் சொல்லப்படுகிறது. பிரித்தானியா தனது கடற்படை மற்றும் தரைப்படைக்கு கடுமையான போர் பயிற்சிகளையும் ஒத்திகைகளையும் செய்யும்படியும் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை ஏனைய நாடுகளிலும் கடுமையான போர் பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிலும் ட்ரோன் உற்பத்தியில் அதிகளவான நாடுகள் கவனம் செலுத்துகின்றன. ஜெர்மனியில் புதிதாக இரு நிறுவனங்கள் ட்ரோன்களை உருவாக்குவதற்காகவே நிறுவப்பட்டுள்ளன. அந்த நிறுவனங்கள் தற்போது உற்பத்தி செய்யும் ட்ரோன்களை உக்ரைனிய யுத்தகலத்தில் பரிசோதனைக்கு உட்படுத்தியுள்ளன. அது மட்டுமின்றி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், ஏனைய NATO நாடுகள் இணைந்து இப்போது உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றன. இதில் இரண்டு நோக்கங்கள் இருக்கின்றன. ஒன்று உக்ரைனை காப்பாற்றுவது, மற்றது தமது ஆயுதங்களை பரிசோதித்து பார்ப்பது. எனவே இருதரப்பிற்கும் யுத்தம் ஆரம்பித்தால் அது ட்ரோன்களுக்கும் ட்ரோன்களுக்குமான யுத்தமாகத்தான் இருக்கும். இதேவேளை NATO அமைப்பின் தலைவர் மார்க் ரூட் முக்கியமான கருத்து ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதாவது ஐரோப்பிய தேசம் தமது வான்பரப்பை தற்போது உள்ளதை விடவும் ஐந்து மடங்கு அதிகரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். எனவே NATO நாடுகளும் ரஷ்யாவும் மிக பெரும் யுத்தம் ஒன்றிற்கு தயாராகி கொண்டிருக்கின்றன. அதற்காக பின்னணி வேலைகளையும் இரு தரப்பினரும் மேற்கொண்டு வருகின்றனர். ஆகவே யுத்தம் காலடியில் மிக வேகமாக வந்து கொண்டிருக்கின்றது என்பதை மறுக்க முடியாத உண்மை. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.